வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான டிராகன் ஃப்ரூட் ஜூஸ் பண்ண போகிறேன். இது தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இது தேவையான பொருள் டிராகன் ஃப்ரூட் ஒன்று எடுத்துருக்கிறேன். அப்புறம் சர்க்கரை ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு முழு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் உடச்சி அதை துருவி மிக்சியில் போட்டு அரைச்சி தேங்காய் பாலாக எடுத்துக்குவோம். இயற்கையான சத்து நிறைந்த தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். தேங்காய் உடச்சி துருவி எடுத்துக்க போகிறேன். அதே போல் டிராகன் ஃப்ரூட்டை பொ பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு தே தேங்காய் பாலும் டிராகன் ஃப்ரூட்டும் ரெண்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஜூஸான ஹெல்த்தியானது. இப்போ டிராகன் ஃப்ரூட்டை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பீஸை கட் பண்ணிக்கிறேன். நல்லா சிகப்பு கலரான டிராகன் ஃப்ரூட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சீடெல்லாம் இருக்குது, அந்த விதையெல்லாம் இருக்குது. டிராகன் ஃப்ரூட் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான, அதே போல் சிகப்பு கலரு. நல்லா ரெட்டான சிவப்பு கலரு எடுத்து வச்சுருக்கிறேன்.
தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால்.
பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது தேங்காய் பாலும் இதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்குவோம். ஜூஸ் ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஜூஸ். மிக்சி ஜாரில் அந்த பழத்தை போட்டுக்கிறேன். அதே போல் தேங்காய் பாலும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கிறேன். சுத்தமான தேங்காய் பால். அதே போல் த பசும்பாலுக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றும் போது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணுக்கெல்லாம் அவ்வளோ சு சுகப்பெற்றது, வல்லமையானது, சத்து நிறைந்தது. நல்லா பழத்தை ஜூஸ் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். தேங்காய் பாலும் அதுவும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் பழம் ஜூஸு. டிராகன் ஃப்ரூட்டு ஹெல்த்தான சத்தான நிறைந்த ஆரோக்கியமான டிராகன் ஃப்ரூட்டு தேங்காய் பால் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. மிகவும் சத்து நிறைந்த ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் தான் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். அதில் மேக்ஸிமம் என்ன பண்ணால் பசும்பால் தான் ஊற்றுவாங்க. நான் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். ஆரோக்கியமான சத்து நிறைந்தது. அதே பார்த்தீங்கன்னா கீழே வந்து அழகு பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் எல்லாம் போட்டு அழகு பண்ணி வச்சுருக்கிறேன். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான தேங்காய் பால் டிராகன் ஃப்ரூட் ஜூஸ் ரெடி.